பேச ஆரம்பிச்சீங்கன்னா அப்புறம் நான் கோஷம் போட்டு ஸ்டார்ட். யார் நீங்க பேசுறீங்களா? யார் பேசுறா?
சார் பேசுறீங்க.
ஆ, நீங்க முதல்ல பேசுங்க.
வந்து
இந்தாங்க, இது ம- இதுல மாட்டீங்க சட்டையில.
சட்டையில மாட்டி விட்டுருங்க அப்படியே.
பரவாயில்லையா? மைக்கு சவுண்ட் இருக்கா?
ஓகேயா?
அவ்வளவுதான்.
இங்க கூப்பிடுறப்பா, கட் பண்ணு,
அவர் பேசுவாருன்னு தெரியல. நீங்க விஷயத்த இந்த கொலையை பத்தி சொல்லிட்டு நீங்க ஆரம்பிங்க. அவரை கொடுங்க.
சும்மா ஸ்டார்ட் பண்ணு.
ஹலோ,
லைவ் ஓகேவா?
தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி ஒன்றியம் தெப்பம்பட்டி கிராமத்தில் நான்கு நாளைக்கு முன்னாடி நடைபெற்ற அரசு மேல்நிலைப் பள்ளியில் தங்கமலை அவர்களை மர்ம முறையில் கொலை செய்யப்பட்டார்கள். கொலை செய்யப்பட்டது அவர் குற்றவாளி போல அவருடைய பரிசோதனையில் தவறான கருத்துக்களை சொல்லி இவரை இழிவுபடுத்தக்கூடிய, எங்களுடைய சமுதாயத்தை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் காவல்துறை ரிப்போர்ட் வழங்கப்பட்டுள்ளது. ஆனா இந்த ஒரு குற்றத்தை எங்களால எங்களுடைய சமுதாயம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. எனவே இந்த காவல்துறையின் மூலமாக வந்த பரிசோதனையில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. எனவே இதை சிபிஐசிஐடி விசாரணைக்கு மாற்றி தருமாறு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக வலியுறுத்துகின்றோம்.
இந்த ஆர்ப்பாட்டமானது முக்கிய இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் உண்மை கண்டறியப்பட வேண்டும். இந்த நியூஸ்ல வந்த நியூஸ் வந்து உண்மை இல்லை அப்படிங்கிறது எங்களுடைய சமுதாயத்தினுடைய கோரிக்கை. இதன் அடிப்படையில இந்த சமுதாயத்துக்கு பாதுகாப்பு கொடுத்து உண்மையை கண்டறிக்கிறதுக்கு சரியான நடவடிக்கை எடுத்து கொடுக்க வேணும். ஏனென்றா இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குதுன்னா, அந்த ஊருக்குள்ள போனாலே உண்மைக்கு முரண்பாடா பாதிக்கப்பட்டவங்களே மக்கள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு சொல்ற நிலைமை இருக்குது. அவங்களே உண்மை சொல்லக்கூடிய நிலைமையில இல்லை. ஏன்னாட்டா பயத்துல இருக்கிறாங்க. அந்த பயத்தை போக்கணும். என்ன பயம் அப்படின்னா, இதே நிலைமை எங்களுக்கு வந்துருமா, எங்க பிள்ளைகளுக்கு வந்துருமா, பெண் பொம்பளை பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறோமே, இந்த நிலைமை வந்துருமா அப்படின்னு எங்க மக்கள் பயப்படுறாங்க. அந்த பயத்தை நீக்கிறதுக்கு உண்மையான குற்றவாளியை உண்மையை கண்டறிந்து சரியான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதா இந்த போராட்டத்தினுடைய நோக்கம். அதை போலீஸ் தரப்புல டிபார்ட்மெண்ட் சைட்ல எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இதை உண்மை கண்டறிந்து தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கோஷம் போடுற மாதிரியே.
இப்படி சொல்ல சொல்ல சொல்லுங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழர் தேசம் கட்சியே
தமிழர் தேசம் கட்சியே
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழர் தேசம் கட்சியே
தமிழர் தேசம் கட்சியே
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தங்கமலை கொலை வழக்கில்,
தங்கமலை கொலை வழக்கில்,
தங்கமலை கொலை வழக்கில்
தங்கமலை கொலை வழக்கில்
உண்மை குற்றவாளிகளை,
உண்மை குற்றவாளிகளை,
உண்மை குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்,
உண்மை குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்.
உடனடியாக கைது செய்.
உருவாக்காதே, உருவாக்காதே,
உருவாக்காதே, உருவாக்காதே,
உருவாக்காதே, உருவாக்காதே.
உருவாக்காதே, உருவாக்காதே.
உண்மைக்கு புறம்பான,
உண்மைக்கு புறம்பான,
உண்மைக்கு புறம்பான
உண்மைக்கு புறம்பான
கட்டுக்கதைகளை உருவாக்காதே,
கட்டுக்கதைகளை உருவாக்காதே,
கட்டுக்கதைகளை உருவாக்காதே.
கட்டுக்கதைகளை உருவாக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
மாற்றிடு, மாற்றிடு,
மாற்றிடே, மாற்றிடே,
மாற்றிடு, மாற்றிடு.
மாற்றிடே, மாற்றிடே.
வழக்கை சிபிசிஐடி வசம்
வழக்கை சிபிசிஐடியிடம்
மாற்றிடு, மாற்றிடு.
மாற்றிடே, மாற்றிடே.
சுமத்தாதே, சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே.
சுமத்தாதே, சுமத்தாதே.
கொலையுண்டு இறந்தவர் மீது,
கொலையுண்டு இறந்தவர் மீது,
கொலையுண்டு இறந்தவர் மீது
கொலையுண்டு இறந்தவர் மீது
இழிவை சுமத்தாதே,
இழிவை சுமத்தாதே,
இழிவை சுமத்தாதே,
இழிவை சுமத்தாதே.
கண்டுபிடி, கண்டுபிடி,
கண்டுபிடி, கண்டுபிடி,
விரைந்து உண்மையை கண்டுபிடி,
விரைந்து உண்மையை கண்டுபிடி.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தொடர்புடைய குற்றவாளிகளை,
தொடர்புடைய குற்றவாளிகளை, தொடர்புடைய குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்.
தொடர்புடைய குற்றவாளிகளை உடனடியாக கைது செய், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அவசர கதியில் வழக்கை,
அவசர கதியில் வழக்கை,
அவசர கதியில் வழக்கை,
அவசர கதியில் வழக்கை
கையாளும் காவல்துறையை,
கையாளும் காவல்துறையை,
கையாளும் காவல்துறையை
கையாளும் காவல்துறையை
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழர் தேசம் கட்சியின்
தமிழர் தேசம் கட்சியே
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
புரட்சி எழுச்சியுமாக இங்கே கூடி நிற்கக்கூடிய அத்தனை பேருக்கும் புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழகம் முழுவதும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், கூட்டணி கட்சிகளை, திமுக அரசினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளை தவிர மற்ற அத்துணை கட்சிகளும் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று தொடர்ந்து பேசி வருகின்றனர். ஏதும் புள்ளி விவரங்கள் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக தமிழக அரசை குறை சாட்டு குறை சொல்ல வேண்டும், குற்றம் சாட்ட வேண்டும் என்பதற்காக அவர்கள் அப்படி பேசவில்லை. இங்க தேனி மாவட்டம் தெப்பப்பட்டியிலே நடந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனை ஒரு உதாரணம். தமிழகத்திலே திமுக ஆட்சி பொறுப்பேற்ற ஒரு நான்காண்டு காலத்தில் கிட்டத்தட்ட ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கிறது தமிழக மண்ணிலே. நான்கு வருட ஆட்சியிலே ஆறாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் சராசரியாக ஒரு நாளைக்கு ஐந்து நபர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அந்த வரிசையிலே தான் நம்ம தேனி மாவட்டத்தை சேர்ந்த, தேனி மாவட்டம் தெப்பம்பட்டியை சார்ந்த கூலி தொழிலாளியான நம்முடைய தங்கமலை அவர்கள். பிரச்சனை என்ன அப்படின்னா, தங்கமலை அவர்கள் இருபத்தி இரண்டாம் தேதி கொலை செய்யப்படுகிறார். கொலை செய்யப்பட்டு கிடக்கும் போது நிர்வாணமான நிலையிலே ஒரு ஒதுக்குப்புறமாக உள்ள பள்ளிக்கூட வளாகத்திலே கொலை செய்யப்பட்டு கிடக்கிறார். அவரை கொலை செய்தது யார் என்று தெரியாது. அவர்கள் அவர்களுக்கு இன்னார் தான் கொலை செய்தார்கள் என்று நாம் புகார் தரவில்லை.
அவர் இறந்து கிடக்கிறார். இறப்பிற்கான காரணம் என்ன, கொலை செய்யப்பட்டாரா அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் காவல் காவல்துறை விசாரிக்கிறாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி கொலை செய்யப்பட்ட நபர் இருபத்தி நாலாம் தேதி தான் காவல்துறை இன்னார்னு அக்யூஸ்ட பிக்ஸ் பண்றாங்க. அதற்கு முன்பாக இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த கொலை செய்யப்பட்ட தங்கதுரை அவர்கள், தங்கமலை அவர்களுக்கு நாற்பத்தி மூன்று வயது. நம்முடைய கிராமத்தினர் எல்லாமே இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்களிடமிருந்து கேட்டு பெறப்பட்ட தகவல் தான். தங்கமலை அவர்களுக்கு நாற்பத்தி மூன்று வயது. ஆனால் தங்கமலையை கொலை செய்வதாக சொல்லப்பட்ட நபர்களுக்கு பதினேழு வயது கூட பூர்த்தியாகவில்லை. ஒரு பதினேழு வயது பூர்த்தியாகாத ஒரு நான்கு சிறுவர்கள் சேர்ந்து, அதோடு சேர்த்து இன்னொரு இருபத்தி ஏழு வயது இளைஞரும் சேர்ந்து ஐந்து பேர் சேர்ந்து அவரை ஒரு இடத்தில் வைத்து அடித்து கொண்டு விட்டார்கள் என்று காவல்துறை சொல்கிறார். காவல்துறை சொல்லக்கூடிய இந்த கதை வசனத்திலே நமக்கு உடன்பாடு இல்லை என்ற பிறகுதான் இதுவரை இன்று வரை கொலை செய்யப்பட்டவருடைய பிரேதத்தை வாங்காமல் நாம் இங்கே போராடி வருகிறோம். இதுல கிராம மக்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னா, வழக்கை காவல்துறை விசாரிச்சது அவசர கதியில் விசாரித்திருக்கிறார்கள். அவர் மீது ஒரு பழியை சுமத்துகிறார்கள். இரவு எட்டு மணிக்கு அவர் ஓரின சேர்க்கையில் ஈடுபடுவதற்காக அந்த இளைஞர்களை, சிறுவர்களை அழைத்து சென்றார். அந்த சிறுவர்கள் அங்கே அவர்களை அடித்துக் கொன்றார்கள் என்று கதையை கொண்டு வரார்கள். வெறும் சிசிடிவி ஃபுட்டேஜை மட்டும் வச்சு. என் அன்பிற்குரியவர்களே, ஒரு கொலை வழக்குல காவல்துறை ஒரு காரணத்தை சொன்னா அதுல ஒரு சர்க்கிள் டிராயிங் பண்ணோம்னா அந்த சர்க்கிள் ஆரம்பித்த புள்ளியிலிருந்து வந்து முடியணும். ஒரு அந்த வழக்கு முழுமை பெறணும். இவங்க சொல்ற கதை என்பது இதற்கு முன் முன்னரோ பின்னரோ இந்த தங்கமலை என்பவருக்கு அந்த அந்த மாதிரியான பழக்க வழக்கங்களே கிடையாது. வெறுமன அந்த இளம் சிறார்களை இருசக்கர வாகனத்திலே அழைத்து சென்றிருக்கிறார். அப்படி அழைத்து சென்றதனால் அவர் ஓரின சேர்க்கையில் ஈடுபடுவதற்காக தான் அழைத்து சென்றார், அங்கே வைத்து அடித்து கொலை செய்யப்பட்டார் என்று காவல்துறை ஒரு கதையை சொல்கிறார்கள். அது நம்பும்படியானதாக இல்லை. அதனாலதான் நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த வழக்கை காவல்துறை விசாரிச்சால் இதுல அரசியல் அழுத்தங்கள் இருக்கிறது. இன்னும் பொதுமக்கள் சொல்கிறார்கள், அந்த இளம் சிறார்கள் இது போன்ற தொடர் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த பகுதியிலே கஞ்சா அதிகமாக புழங்குகிறது. கஞ்சா போதையில் தான் அந்த இளம் சிறார்கள் இந்த மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். தமிழ்நாட்டுல இன்னத்தி இன்னைக்கு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகளை அரசாங்கமே நடத்துது. இன்னும் சொல்ல போனா தமிழகத்தினுடைய குடிமக்களுக்கு அரசாங்கமே சாராயத்தை ஊத்தி கொடுக்குது. இது மட்டும் இல்லாம சாராயம் ஒரு போதைனா அதை விட கொடிய போதை கஞ்சா. சாராயம் குடிக்கிறவன் கொலை செய்யறதுக்கு தயங்குவான் கொஞ்சம், ஆனா கஞ்சாவை குடித்தவன் கொலை செய்வதற்கு தயங்கவே மாட்டான். தேனி மாவட்டம் முழுக்கவே கஞ்சா அதிகமாக இருக்கிறது என்று கட்சி நிர்வாகிகள் சொல்கிறார்கள். அதுவும் இல்லாம பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள், அந்த பகுதியில இருக்குன்னு குற்றம் சாட்டுகிறார்கள். ஏன் இந்த வழக்க தங்கமலை கொலை செய்யப்பட்டவனே காவல்துறையினுடைய விசாரணையில எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு நாங்க வரல. இதே போல ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு கொலை நடந்திருக்கிறது. அந்த வழக்கையும் இந்த வழக்கையும் பொருத்தி பார்க்க வேண்டும். இந்த தொடர் குற்றத்திலே ஈடுபடுபவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், குற்றவாளிகளை நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொல்கிறார். ஆனால் ஆறாயிரம் கொலைகள் நான்கு ஆண்டுகளில் நடந்திருக்கிறது. தங்களுடைய இரும்பு கரத்தை எந்த அடகு கடையில் கொண்டு போய் ஸ்டாலின் அவர்கள் அடகு வைத்திருக்கிறார் என்று தெரியவில்லை. நாங்க காவல்துறை காவல்துறைக்கு பொறுப்பு யார் தெரியுமா? ஏன் இப்ப தமிழக அரசாங்கத்தை இழுக்கிறோம்? இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு பொறுப்பு அமைச்சர் யாரு? ஸ்டாலின் தான். ஸ்டாலின் தான் பொறுப்பு அமைச்சர், முதலமைச்சர் தான் அமைச்சர். அவர் தான் நடவடிக்கை எடுக்கணும். நாங்க சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்துல மடப்புரம் அஜித்குமார் கொலை செய்யப்பட்ட போது அவர் நகையை திருடியதால் அடித்து கொலை செய்யப்பட்டார். நகை திருடினாங்க, அதனால அடிக்க அடிக்க கூட்டிட்டு போனாங்க, விசாரிக்க கூட்டிட்டு போனாங்கன்னு சொன்னாங்க. கடைசியில் அந்த வழக்கு இன்னைக்கு சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதுல வந்து இதுவரை அவர் நகை காணாம போனதாவே இல்லைன்னு வந்துருச்சு. இப்ப அதே போல போலீசார் அவசர அவசரமாக ஒரு ஒரு டிராமா, ஒரு கதையை கொண்டு வருகிறார்கள். இவர் இதுக்குதான் போனாரு, இதனாலதான் அவங்க கொலை செஞ்சாங்கன்னு கொண்டு வராங்க. அவர் அப்படியாவே இருந்திருக்கட்டும், ஆனா அதை நீங்க சொல்லி நாங்க ஏத்துக்க தேவையில்லை. வழக்கை சிபிஐ வசம் ஒப்படையுங்கள். அந்த இளம் சிறார்களுக்கு அங்கே ஆளுங்கட்சி சார்ந்த ஆளுங்கட்சியினுடைய பிரமுகர் ஒருவர் சப்போர்ட் செய்யறதா சொல்றாங்க, அப்படிதானே? ஆளுங்கட்சியினுடைய ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய பொறுப்பாளர், அந்த பகுதியில இருக்கக்கூடியவர் இந்த இளம் சிறார்களுக்கும் கஞ்சா குடிக்கிகளுக்கும் போதையிலே குற்றத்தையே தொழிலாக செய்பவர்களுக்கும் அவர் உடந்தையாக இருக்கிறார். அவரையும் இந்த வழக்கிலே சேர்க்க வேண்டும். அவருடைய பங்கு இந்த வழக்கில என்ன அப்படிங்கிறத காவல்துறை விசாரிக்கணும். ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்பாக தங்கமலையினுடைய வீட்டிலே இந்த வழக்கிலே இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிற சிறுவர்கள் தங்கமலையினுடைய வீட்டிலே கொள்ளையடித்திருக்கிறார்கள். காவல்துறை இதெல்லாம் கருத்துல எடுத்திருக்காது. நேத்துக்கா நேத்து சந்திச்ச காவல்துறை அது உயர் அதிகாரிகளை நாங்கள் இதை சொல்லி இருக்கிறோம். எட்டு மாதங்களுக்கு முன்பாக ஒரு கொள்ளை நடந்திருக்கிறது. அந்த கொள்ளையிலே இப்ப கொலையிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த இளம் சிறார்கள் இருக்கிறார்கள். அந்த முன்விரோதம் காரணமாக தான் தங்கமலை என்பவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நாங்க வர்றோம். நீங்க இந்த கோணத்துல விசாரிங்கன்னு சொல்றோம். காவல்துறையில விசாரணையில நாங்க அழுத்தம் கொடுக்கல, ஆனா காவல்துறை விசாரித்து உண்மையை சொல்ல வேண்டும். இறந்து போன தங்கமலையின் மீது அவர் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டார் என்று ஒரு பொய்யான தகவலை, ஒரு இழிவை சுமத்தக்கூடாது என்பதற்காக போராட்ட களத்துல நாங்க நிக்கிறோம்.
இன்று வரை அப்பாவி மக்கள், ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள், அடித்தட்டு மக்கள், உழைப்பை மட்டுமே, உடல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழுகிற சமூகம். காவல்துறை மிரட்டி இருந்தால் உடனடியாக அடுத்த நாளே பாடியை வாங்கியிருப்பாங்க. கட்சி நிர்வாகிகள்லாம் இருக்கிறனால இன்னைக்கு நாலு அஞ்சு நாள் இந்த உண்மை என்னன்னு தெரியாது, அஞ்சு நாள் உண்மை என்னன்னு தெரியாம வாங்க கூடாது அப்படிங்கிறதுனால கட்சி நிர்வாகிகள் அழுத்தம் கொடுத்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இல்லனா இந்த மக்களை நாலு காக்கிகள் வந்து பாடி வாங்கிதான் ஆகணும், இல்லைன்னா அவங்களெல்லாம் உங்க மேலாம் கேஸ் போட்டுருவேன்னு மிரட்டி வாங்கிட்டு போயிருவாங்க, வாங்க வச்சிருவாங்க. இன்னைக்கு கூட அதான் நிலவரம். ஏங்க மூணு மணிக்கு மூணு மணிக்கு வர்றேன்னு சொல்லியிருந்தீங்களே, நாலு மணி ஆக போது நாங்க பாடியை வாங்கணும்னு நினைக்கிறோம். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இறந்து விட்டார், அவர் திரும்பி வரப்போவதில்லை. ஆனால் அவர் மீது சுமத்தப்பட்ட இழிவை துடைத்து எறிய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. உண்மை எதுவென்று இந்த மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எடுத்து இயம்ப வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதனால இந்த வழக்கு இன்னைக்கு நாம உடலை, அவருடைய பிரேதத்தை பெற்றுக் கொண்டாலும் கூட வழக்கை உயர் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல போகிறோம். என்ன கொண்டு செல்ல போகிறோம்? காவல்துறை காவல்துறையினுடைய விசாரணையில எங்களுக்கு திருப்திகரமாக இல்லை. இன்னும் சொல்ல போனால் நான் சொல்றேன், ஒரு கற்பழிப்பு வழக்கு, ஒரு போக்சோ வழக்கு இருக்குன்னு சொன்னா அந்த வழக்குகளை மருத்துவ ரீதியாக நீங்கள் கையாளுகிறீர்கள். ஒரு கற்பழிப்பு வழக்குல யாரு என்னாரு அப்படிங்கறதுக்காக டிஎன்ஏ டெஸ்ட் முதற்கொண்டு எல்லாமே பண்றீங்க. நான் சத்தம் போடாம நின்னுங்க. ஆனா இவர் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டார் என்று சொல்கிறீர்களே, எந்த மருத்துவ ரீதியான மருத்துவ ரீதியான விசாரணை இதுல நடைபெறல. அறிவியல் பூர்வமாக இந்த விசாரணையை காவல்துறை கையாளல. இதை நாம குற்றம் சாட்டுகிறோம். அதனால மருத்துவ ரீதியாகவும் அறிவியல் பூர்வமாகவும் இந்த வழக்கை விசாரித்து என்ன காரணத்துக்காக இந்த கொலை செய்யப்பட்டது, உண்மையிலேயே நாங்கள் சந்தேகிப்பதை போல அவர் வீட்டிலே கொள்ளையடித்திருக்கிறார்கள் இந்த இளம் சிறுவர் சிறுவர்கள். அதை தங்கமலை கண்டித்திருக்கிறார். கண்டித்த தங்கமலையை இரவு நேரத்தில் தனியாக வந்த தங்கமலையை அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இந்த உண்மையை காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டும். அப்படி கண்டுபிடிக்கலைங்கிற பட்சத்துலதான் வழக்கை சிபிசிஐடிக்கு மாத்த சொல்லி நாம உயர்நீதிமன்றத்தை அணுகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, என்றைக்கும் வெந்ததை தின்றுட்டு விதி வந்தா சாவர சாதியாக இருக்காதீர்கள். இதே ஒரு கொலை மாற்று சமூகத்திலே நடந்திருக்கிறது என்று சொன்னால், அதுவும் கொலையான பிறகும் இப்படி ஒரு இழிவு அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த சமூகம் இந்த ரோட்டையே அடைச்சு நிற்கும். இன்னைக்கு இந்த சாலையை மறித்து நிற்கும், வேற எந்த சமூகமா இருந்தாலும். ஆனா நீங்களும் நானும் மட்டும்தான் ஒரு ஓரமா ஒதுக்குப்புறமா இங்க வரணும்னா கூட உங்கள்கிட்ட பல முறை வந்து பேசணும், உங்கள்கிட்ட பல முறை உங்களுக்கு அறிவுரை கொடுக்கணும். காவல்துறை நாங்கள் இருக்கும்போது காவல்துறை பிரச்சனை பண்ணாது, உங்களுக்கு காவல்துறையினால எந்த பிரச்சனையும் வராது, மாற்று சமூகத்தினால எந்த பிரச்சனையும் வராது. உயிர் ஒரு முறைதான் போகும். உயிர் போன பிறகு எதுவுமே யாருக்கும் எதுவும் தெரியாது. சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேல். அதனால போராடணும். என்னைக்குமே போராடி இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிற இழிவை துடைத்து எறிய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது, பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. இது இனிமே தெப்பம்பட்டியில நடக்க கூடாதுன்னு நாம நினைக்கிறோம். ரெண்டு உயிர்களை இழந்து விட்டோம். இந்த ரெண்டு உயிர்களை கொன்றதும் ஒரே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். உண்மையா இல்லையா? காவல்துறை இந்த கோணத்தெல்லாம் விசாரிக்காது. ஒரே சமூகத்தை சார்ந்தவர், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், முத்தரையர் சமூகத்தை சார்ந்த நபர்களை இரண்டு பேரை கொலை செய்திருக்கிறார்கள். முதல் வழக்கிலே விடுதலை பெற்றிருக்கிறார்கள். எப்படி சாட்சிகள் எல்லாம் சரி பண்றாங்க? காவல்துறைக்கு தெரியாம நடக்குதா? அப்ப இந்த வழக்கும் அதே போல நீர்த்து போய்விடக் கூடாது. இறுதி வரை போராட்ட களத்திலே அவருடைய பிள்ளையாக இருக்கக்கூடியவர்கள் நிக்கணும். அவருக்கு உறுதுணையாக அமைப்பு நிற்கும், தமிழர் தேசம் கட்சி நிற்கும். இன்னைக்கு இல்ல, இந்த வழக்கு முடிவு பெற வரைக்கும் தமிழர் தேசம் கட்சி உறுதுணையாக நிற்கும். உயர் நீதிமன்றம் போக தான் போறோம். எத்தனை எத்தனையோ பேர்கள் இந்த முத்தரையர் சமுதாயத்துல டெல்டா பகுதியில இதுவரைக்கும் பதினஞ்சுக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் சமூக களத்துல நின்னதுனால. ஆனா இங்க இருக்கக்கூடிய தங்கமலை என்பவர் சமூக களத்துல நிக்கக்கூடிய ஆள் இல்ல. ஒரு பாமரன், ஒரு ஏழை எளியவர், ஒரு கூலி தொழிலாளி. அந்த கூலி தொழிலாளிக்காக கூட பாதிக்கப்பட்டவர்களுக்காக களத்திலே நிற்பதுதான் தமிழர் தேசம் கட்சியினுடைய முதல் பணி. அதனால எதை குறித்தும் நீங்க பயப்படவே தேவையில்லை. விசில் அடிச்சுக்கிட்டே கடைசி வரை இருந்தீங்கன்னா, இன்னைக்கு திமுகவுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம். இந்த பகுதியில ஒரு கொலை நடந்திருக்கிறது, இப்படி ஒரு துயர சம்பவத்தில் இருக்காங்கன்னு உங்க பகுதியை சார்ந்த எம்எல்ஏ யாராவது உங்கள்ட்ட, எந்த அரசியல்வாதி எம்எல்ஏ விடுங்க, உள்ளூர் அரசியல்வாதிகள் யாராவது ஆறுதல் சொல்லிட்டாவது போனாங்களா? இந்த வழக்கு என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குன்னாவது கேட்டாங்களா? கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன் என்று சொன்னால் நீங்க கடைசி வரையும் வாக்கு செலுத்துற இயந்திரங்களாக தான் இருக்கணும். அவர்களுக்கு உங்கள் மீது நீங்கள் கொலை செய்யப்பட்டாலோ கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டாலோ உங்கள் மீது எந்த கரிசனமும் கிடையாது. தேர்தல் நேரம் வந்துச்சுன்னா மாமேம்மா, அத்தம்மா, அக்காம்மா, சித்தப்பாம்மா, சித்திம்மா, பெரியப்பாம்மா, பெரியம்மாம்மா வாக்குகளை வாங்கிவிட்டு சென்று வருவார்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு தாழ்த்தப்பட்டவன் கொலை செய்யப்பட்டால் ஒட்டுமொத்த சமூகமும் உடனடியாக விழித்து எழுகிறது. ஒரு தாழ்த்தப்பட்டவன் கொலை செய்யப்படும் போது ஒட்டுமொத்த ஊடகங்களும் பேசுகிறார்கள். அதே தாழ்த்தப்பட்டவனால் இன்னொரு சமூகம் கொலை செய்யப்படும் போது எந்த ஊடகமும் பேசுவதில்லை. அங்கே ஏன் அது நடந்தது என்பதை பேசவில்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, இதே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த இளம் சிறார்கள் தான் இந்த கொலையை செய்திருக்கிறாருன்னு சொல்றீங்க. அந்த சமூகத்துல இது ரெண்டாவதா நடந்திருக்கு. யார் அந்த சமூக பிரதிநிதியாக அவர்களை திருத்துவது?
அந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு பொறுப்பேற்பது யார்? பாதிக்கப்பட்டவனே யார் களத்துல? இன்னைக்கு நீங்க பாதிக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னு உடனே களத்துல நாங்க வந்து நிக்கிறோம் தமிழர் தேசம் கட்சி. நாளைக்கு நீங்க ஒரு சமூகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வண்ணம் சட்டத்திற்கு உட்பட்டு நடக்க வே நடக்க சொல்லிக் கொடுக்க வேண்டியதும் எங்கள் பொறுப்பு தான். எப்பா இப்படி எல்லாம் போகாதீங்கப்பா, இப்படி போனா சட்டத்துக்கு புறம்பானதுப்பா, இப்படி நடந்துக்க கூடாதுப்பா, அப்படி சொல்ல வேண்டிய பொறுப்பும் யாருக்கு இருக்கு? இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களாக, இங்க இருக்கக்கூடிய தமிழர் தேசம் கட்சி பொறுப்பாளர்களாக எங்களுக்கு இருக்கிறது. அதே வேலைய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அமைப்பினர்கள் செய்யணுமா இல்லையா? செய்யறது இல்ல. உங்க பகுதியில கஞ்சா புழக்கம் இருந்தா உடனடியாக தகவல் சொல்லுங்க மாவட்ட செயலாளர்கிட்ட. உடனடியாக இந்த பகுதியினுடைய தேனி மாவட்டத்தினுடைய எஸ்பி அவர்களை சந்தித்து எந்தெந்த பகுதியில் கஞ்சா புழங்குகிறது, எந்தெந்த பகுதியில் கஞ்சாவுடைய மொத்த வியாபாரி யார், எங்கெங்கே அது சப்ளை ஆகுது அப்படிங்கறத விரிவா மாவட்ட செயலாளர் இன்னும் ஓரிரு தினங்கள்ல மனு கொடுப்பார். அப்ப நீங்க கலந்துக்கணும். எம்மா தங்கமலை கொலை செய்யப்பட்டார், அதுக்காக வீதிக்கு வந்தோன்னு முடிச்சிடாதீங்க. இதே கஞ்சாவால நாளைக்கு உங்க மகன்களுக்கும் பிரச்சனை வரும். இது இந்த மனித சமூகத்திற்கே பேராபத்து கஞ்சா. தேனி மாவட்டத்தில் நான் கேள்விப்பட்டவரை தேனி மாவட்டத்துல அது அதிகம் இருக்கு. அத்துணை கொலைக்கான அத்துணை குற்றத்திற்குமான காரணமாக இருப்பது கஞ்சா தான், மது போதை தான். ஆனா அதே மது போதையை இந்த அரசாங்கமே விற்கிறது. அப்ப இது போன்ற இழிவுகளை எல்லாம் துடைக்க வேண்டும். இது போன்ற பிரச்சனை எல்லாம் நாமும் தலையிடணும்னா நாம வீதிக்கு வரணும். இன்னைக்குதான் நீங்க வீதிக்கு வந்திருக்கீங்க, அதுவும் தங்கமலை கொலை செய்யப்பட்டு விட்டார் என்பதற்காக வீதிக்கு வந்திருக்கீங்க. இனி ஒரு தங்கமலை கொலை செய்யப்பட்டு விடக் கூடாது என்பதற்காகவும் நீங்கள் இனிமேல் வீதிக்கு வர வேண்டும். தமிழர் தேசம் கட்சி அழைக்கும் போதெல்லாம் நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இறுதி வரை இந்த வழக்கிலே வெற்றி பெறுவரை எது உண்மையோ, காவல்துறை சொல்வது கூட உண்மையாக இருக்கட்டும், இல்ல நாம் எந்த கோணத்தில் விசாரிக்க சொல்றோமோ அதுவோ அது கூட உண்மையாக இருக்கட்டும், அதை முடிவு செய்ய வேண்டியது சிபிசிஐடி போலீசார் முடிவு செய்யட்டும். இங்க இருக்கக்கூடிய காவல்துறை நம்புவதற்கு நாம் தயாராகவில்லை என்று சொல்லி இங்கே வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். தட்டி எழுப்புவோம் தமிழர்களை, கட்டி முடிப்போம் தமிழர் தேசத்தை. நன்றி, வணக்கம். இந்த கோஷத்தை போட்டு முடிச்சுக்குவோம். ஒரே ஒரு தடவை கோஷத்தை போட்டு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழர் தேசம் கட்சியே,
தமிழர் தேசம் கட்சியே,
தமிழர் தேசம் கட்சியே
தமிழர் தேசம் கட்சியே
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
தங்கமலை கொலை வழக்கில்,
தங்கமலை கொலை வழக்கில்,
தங்கமலை கொலை வழக்கில்
தங்கமலை கொலை வழக்கில்
உண்மை குற்றவாளிகளை,
உண்மை குற்றவாளிகளை,
உண்மை குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்,
உண்மை குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்.
உடனடியாக கைது செய்.
உருவாக்காதே, உருவாக்காதே,
உருவாக்காதே, உருவாக்காதே,
உருவாக்காதே, உருவாக்காதே.
உருவாக்காதே, உருவாக்காதே.
உண்மைக்கு புறம்பான,
உண்மைக்கு புறம்பான,
உண்மைக்கு புறம்பான
உண்மைக்கு புறம்பான
கட்டு கதைகளை உருவாக்காதே,
கட்டு கதைகளை உருவாக்காதே,
கட்டு கதைகளை உருவாக்காதே.
கட்டு கதைகளை உருவாக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
மாற்றிடு, மாற்றிடு,
மாற்றிடு, மாற்றிடு,
மாற்றிடு, மாற்றிடு.
மாற்றிடு, மாற்றிடு.
வழக்கை சிபிசிஐடி வசம்,
வழக்கை சிபிசிஐடி
வழக்கை சிபிசிஐடி வசம்
வழக்கை சிபிசிஐடி
மாற்றிடு, மாற்றிடு.
மாற்றிடு, மாற்றிடு.
சுமத்தாதே, சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே.
சுமத்தாதே, சுமத்தாதே.
கொலையுண்டு இறந்தவர் மீது,
கொலையுண்டு இருப்பவர் மீது,
கொலையுண்டு இறந்தவர் மீது
கொலையுண்டு இருப்பவர் மீது
இழிவை சுமத்தாதே,
இழிவை சுமத்தாதே,
இழிவை சுமத்தாதே.
இழிவை சுமத்தாதே.
கண்டுபிடி, கண்டுபிடி,
கண்டுபிடி, கண்டுபிடி,
கண்டுபிடி, கண்டுபிடி.
கண்டுபிடி, கண்டுபிடி.
விரைந்து உண்மை,
விரைந்து உண்மை,
விரைந்து உண்மை
விரைந்து உண்மை
குற்றவாளிகளை கண்டுபிடி.
குற்றவாளிகளை கண்டுபிடி.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
தொடர்புடைய குற்றவாளிகளை
தொடர்புடைய குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்.
உடனடியாக கைது செய். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
அவசர கதியில், அவசர கதியில் வழக்கை கையாளும், வழக்கை கையாளும் காவல்துறையை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அவசர கைதிகள், அவசர கைதிகள் வழக்கை கையாளும், வழக்கை கையாளும் காவல்துறையை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தமிழர் தேசம் கட்சியின்
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தமிழர் தேச கட்சியே
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
என்ன வாங்கி?